தமிழகத்துல திருமணம் செய்வதாக ஆசை வார்த்தை கூறி இளம் பெண்களை பலரிடம் நகை மோசடி செய்து வந்த வங்கி ஊழியரை போலீசார் அதிரடியாக கைது செஞ்சிருக்காங்க. ராமநாதபுரம் மாவட்டம் மஞ்சூரை சேர்ந்தவர் கார்த்திக் ராஜ். இவருக்கு வயது முப்பது ஆகுது. இவர் பாத்தீங்க அப்படின்னா திருவண்ணாமலையில இருக்கும் தனியார் வங்கியில விற்பனை பிரதிநிதியாக பணியாற்றிட்டு வராரு. இந்த நிலையில இவர் இணையதளத்துல தனக்கு மணமகள் தேவை அப்படின்னு திருமண தகவல் மையத்துல பதிவு செஞ்சிருக்காரு. அதன்படி இதை கண்ட திருமணத்திற்கு தயாராக இருக்கும் பெண்கள் மற்றும் கணவனால கைவிடப்பட்ட பெண்கள், விதவைகள் போன்றோர் அவருடைய செல்போன் எண்ண தொடர்பு கொண்டு பேசியிருக்காங்க. இதை கார்த்திக் ராஜ் தனக்கு சாதகமாக பயன்படுத்தி கொண்டு அவங்களுக்கு திருமண ஆசை காட்டி தொடர்ந்து பேசி வந்திருக்காரு. அப்படிதான் கோயம்புத்தூர் கவுண்டம்பாளையம் பகுதியைச் சேர்ந்த ஒரு இளம் பெண்ணை தொடர்பு கொண்டு திருமணம் செய்து கொள்வதாக ஆசை வார்த்தை சொல்லியிருக்காரு. இதையடுத்து அந்த பெண்ணை பார்ப்பதற்காக திருவண்ணாமலையில் இருந்து கோயம்புத்தூர் வந்த கார்த்திக் ராஜ் அந்த பெண் கிட்ட ஏழு பவுன் நகையை அவசர சூழ்நிலைக்காக வாங்கி போயிருக்காரு. ஆனா அதன் பின்னாடி அதை திருப்பி கொடுக்கவே இல்லை. இதனால அந்த பெண் உடனடியாக அங்க இருக்கும் காவல் நிலையத்துல புகார் கொடுத்திருக்காங்க. இந்த சம்பவம் தொடர்பாக வழக்கு பதிவு செய்த போது திருவண்ணாமலைக்கு சென்று கார்த்திக் ராஜை பிடித்து விசாரணை நடத்திய போது கவுண்டம்பாளையத்தைச் சேர்ந்த இளம்பெண் உள்பட பல பெண்களிடம் திருமண ஆசை வார்த்தை கூறி நகைகளை வாங்கி மோசடி செய்தது தெரியவந்திருக்கு. இது குறித்து போலீசார் சொல்கையில், கார்த்திக் சினிமா பாணியில பெண்களிடம் நடித்து திருமணம் ஆசை காட்டி அவங்கள திருமணம் செய்து கொள்வதாக சொல்லி பல பெண்களிடம் பழகியிருக்கிறாரு. கடந்த ஆண்டு ஆகஸ்ட் மாதம் முதல் இந்த மோசடி விளையாட்டை தொடங்கி இருக்கிறாரு. தனக்கு தொடர்பு கொண்டு பேசும் பெண்களிடம் எனக்கு வங்கியில பணம் வர வேண்டி இருக்குது, ஆனா அது வர சில காலம் ஆகும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. ஆனா எனக்கு கடன் பிரச்சனை இருக்குது, நகையை கொடுங்க, அதை நான் அடமானம் வைத்து கடனை கொடுத்து விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்கிறாரு. வங்கியில இருந்து பணம் வந்ததும் நகையை மீட்டு உங்களிடம் திருப்பி கொடுத்து விடுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூரை சேர்ந்த மூன்று இளம் பெண்கள் பொள்ளாச்சி, ஈரோடு, ராஜபாளையம், சிவகாசி, பெரம்பூர், பெங்களூரு உள்பட பல இளம் பெண்கள், விதவைகள் அப்படின்னு பல பேர்கிட்ட ஐம்பது பவுன் நகையை வாங்கி மோசடி செஞ்சிருக்கிறாரு. இவரு மோசடி செய்த நகையை அடக வைக்கவும் விற்பனை செய்யவும் இவர்கிட்ட நண்பர் பிரசாந்த் அப்படின்றவரு கூட்டாளியாக செயல்பட்டிருக்காரு. திருவண்ணாமலையைச் சேர்ந்த அவரும் பறிமுதல் செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டிருக்கு. முன்ன பின்ன எதுவுமே விசாரிக்காம ஆன்லைன் மூலியமா பார்த்து ஆன்லைன்லயே பழகி ஆன்லைன்லயே பேசி எல்லாமே இப்படி பண்ணா இந்த மாதிரி சில விஷயங்கள் நடக்கத்தான் செய்யும். நாம தான் கொஞ்சம் உஷாரா இருக்கணும். இந்த பெண்கள் ஏமாந்ததை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னு சொல்லிட்டு கீழே இருக்கிற கமெண்ட் பாக்ஸ்ல கமெண்ட் பண்ணுங்க.